உங்களுக்கு யாராச்சும் ஒரு உதவி பண்ணியிருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? டபுளாக திருப்பி செய்வீங்கல்ல. அவர் ஒரு ஆயிரம் ரூபா அளவுக்கு ஹெல்ப் பண்ணார்னு வச்சுங்க, நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு திருப்பி செய்வீங்க. அப்படி கணக்கு போட்டு தாங்க நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி கணக்கு போடுறது தப்பு, போடாத அப்படிங்கிறாருங்க ஒரு ஆள். அந்த ஆள் உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், வேற யாரு? நம்ம திருவள்ளுவர் தான். வேற எப்படி வள்ளுவரை கணக்கு போடுறதுன்னு கேட்டேன். அவரு ஒரு கணக்கு போட்டு கொடுத்தாருங்க. நான் அசந்து போயிட்டேங்க. அது என்ன கணக்குன்னா, ஒரு நிகழ்ச்சி வழியாக சொல்கிறேன் கேளுங்கிறேன். மன்னராட்சி நடந்த காலம், ஒரு நாட்டில் ஒரு மன்னர் என்ன பண்ணார்னா, தன்னுடைய நாட்டு மக்களினுடைய மன இயல்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பிடவே இல்லை, பட்டினி கிடக்கிறார். ராத்திரி பத்து மணிக்கு பயங்கரமாக பசிக்குது, கிளம்பிட்டார். மாறு வேடம் போட்டுக்கிட்டு பிச்சைக்காரன் வேடம், ஒவ்வொரு வீட்டு கதவையா தட்டுறாரு. செல்வந்தர்களின் வீட்டு கதவுகள் அவருக்காக திறக்கப்படவில்லை, நடுத்தர வீட்டு மக்களின் கதவுகளும் திறக்கப்படவில்லை. பசி, டிசம்பர் மாதம் குளிர் வேற, அப்படியே நடந்து போறாரு. ஊரு கடைசியில ஒரு குடிசை, அதுல ஒரு செருப்பு தைக்கிற ஆள் இருக்காரு. அவன்கிட்ட போயிடுறாரு. அவன் அப்பதான் சாப்பிட போறான், பழைய சோறு பச்சை மிளகா. இவர் அவன்கிட்ட போய் ரொம்ப பசிக்குதுப்பா, ஏதாவது இருந்தா கூடன்னு கேட்கிறாரு. அவன் சொல்றான், நான் வச்சிருக்க பழைய சோறு எனக்கே பத்தாது, இருந்தாலும் நீ வந்துவிட்ட பரவாயில்ல உள்ளவான்னு அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு தான் சாப்பாட்டை அவருக்கு கொடுத்து விட்டார். அவரும் சாப்பிட்டுவிட்டு சொல்றாரு, ரொம்ப அசதியா இருக்குது, இங்கே படுத்துக்கிட்டான்னு கேட்கிறாரு. அந்த செருப்பு தைக்கிறவர் சொல்றாரு, எப்படிங்க நீங்கள் இங்கே படுப்பீங்க, வெறும் செருப்பா பழைய செருப்பாக கிடக்குது, நானே கஷ்டப்பட்டு படுத்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒரு ஆள் தான் படுக்கவும் முடியும், சரி பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்க படுத்துங்க அப்படின்ட்டு அவருக்கு போர்வையும் தலைவாண்டியெல்லாம் கொடுத்து படுக்க வச்சுவிட்டு கோணி சாக்கு பை எடுத்துக்கிட்டு வெளியில் போய் மரத்தடியில் அந்த குளிரில் படுத்து தூங்குறான் அந்த செருப்பு தைக்கின்ற தொழிலாளி. மறுநாள் விடுகிறது, செருப்பு தைப்பவர் எழுந்து குடிசைக்கு போகிறார். அங்கே யாரையுமே காணாம். செருப்பு தைக்கிறவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல, அவர் வேலையை அவர் பார்க்க ஆரம்பிச்சுட்டார். காலையில் ஒரு பத்து மணி இருக்கும், அரண்மனை காவலர்கள் வந்துட்டாங்க செருப்பு தைக்கிறவர் வீட்டுக்கு. அவங்ககிட்ட சொல்றாங்க, உன்னை மகாராஜா கூட்டிக்கிட்டு வர சொன்னாருன்னு. அவனுக்கு ஒன்றும் புரியல, கிளம்பி போயிட்டான். அரண்மனையில் மகாராஜா அவங்ககிட்ட கேட்கிறாரு, நேற்று இரவு உன் வீட்டிற்கு யாராவது வந்தார்களா? அவன் சொல்றான், ஆமா மகாராஜா, ஒருத்தர் வந்தார். அவர் யார் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. அவன் எந்த நாட்டை சார்ந்தவன் என்று உனக்கு தெரியுமா? தெரியாது. அவன் கொள்ளைக்காரனாக இருக்கலாம் அல்லவா? தெரியாது மன்னவர். வேறு என்னதான் உனக்கு தெரியும்? பசி மயக்கத்தால் இருண்டு போயிருந்த அவன் கண்களை பார்த்தேன்.
வாழ்க்கையை தொலைத்துவிட்ட ஒரு வசதியான மனிதனின் ஏழ்மையை அவனிடத்திலே நான் கண்டேன். அதனால் அவனுக்கு சாப்பாடு போட்டு தங்குவதற்கும் இடம் கொடுத்தேன் மன்னா என்றார் அந்த செருப்பு தைக்கிறவர். யாரென்றே தெரியாத ஒருவனை உன் வீட்டிலே நீ தங்க வைத்ததற்காக நான் உனக்கு தண்டனை அளிக்கப் போகிறேன் என்றார் மன்னர். காவலாளிகளே, இங்கே வாருங்கள், இந்த செருப்பு தைக்கின்றவனுடைய வீட்டை இடித்து தரைமட்டமாக்குங்கள் என்றார். மன்னர் அப்படி சொன்ன உடனே எல்லாருக்குமே ஒன்றும் புரியல. தலைமை அமைச்சர் சொல்றார், மன்னா என்ன இது? மன்னர் சொல்லுகிறார், என் தீர்ப்பை நான் இன்னும் முடிக்கவில்லை, சற்று பொறுத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு மன்னர் சொல்லுகிறார், இடித்த பின் அதே இடத்திலே என்னுடைய அரண்மனையை விட மிகப்பெரிய மாளிகை ஒன்றை கட்டி அங்கே இவனை குடியமர்த்துங்கள் என்றார் மன்னர். அரசவையிலே அப்படி ஒரு அமைதி, யாருக்கும் ஒன்றும் புரியல. மெல்ல தலைமை அமைச்சர் சொல்றாரு, மன்னா இது சரியில்லை, அவன் ஏதோ பழைய சோறும் பச்சை மிளகாயும் கொடுத்தாங்கிறதுக்காக இப்படி ஒரு மாளிகை கட்டி கொடுப்பது முறையில்லை. வேணும்னா நான்கைந்து பொற்காசுகளை அவனுக்கு கொடுக்கலாம், அதையும் தாண்டி நீங்கள் ஏதாவது செய்ய விரும்பினால் ஒரு சிறிய வீட்டை கட்டி கொடுக்கலாம் அண்ணா, நீங்கள் செய்வது முறையல்ல என்றார். மன்னர் சொல்றாருங்க, நேற்று இரவு பிச்சைக்காரனாக மாறுவிடத்திலே சென்றவன் நான் தான். இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு வீட்டு கதவையும் நான் தட்டினேன், எனக்காக எந்த கதவும் திறக்கப்படவில்லை. இந்த செருப்பு தைக்கின்றவனுடைய வீட்டு கதவு அல்ல, அவன் இதய கதவை எனக்காக திறந்து வைத்தான். அவனுடைய உயர்ந்த உள்ளத்திற்கு இங்கே இருக்கின்ற நீங்கள் யாருமே ஈடாக மாட்டீர்கள், என்னையும் சேர்த்து. அப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்டவன் என் அரண்மனையை விட உயர்ந்த இடத்தில்தானே வாழ வேண்டும். எனவேதான் இந்த தீர்ப்பு என்றார் மன்னர். சொல்லிட்டு சொல்றாரு, இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை நான் வழங்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டவன் ஐயன் திருவள்ளுவர். அவர் சொன்னாரே, உதவி வரைத்தன்று உதவி, உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து. உதவி என்பது செய்யப்படுகின்ற அளவை பொறுத்து அமைவது அல்ல. அந்த உதவியினை பெறுகின்றவனுடைய உயர்ந்த உள்ளத்திற்கு, உயர்ந்த பண்பிற்கு ஈடாக அமைய வேண்டும் நீ செய்கின்ற உதவி. வெள்ளத்தனைய மலர் மட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதராக நீங்கள் வாழ விரும்பினால் வள்ளுவன் காட்டுகின்ற வாழ்வியலோடு வாழ்ந்து பாருங்கள் ஒரு முறை. வாழ்த்தட்டும் உங்கள் தலைமுறை. நன்றி.